வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. The laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கரு கருத்தம்சத்தை தொடர்ந்து நாம் பார்த்துட்டே வந்துட்டுருக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதன் மூலியமாக நல்ல ஒரு செய்தி கிடச்சிருக்கிறதாகவும் நல்ல ஒரு புரிதல் வந்திருக்கிறதாகவும் நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸில் போட்டிருக்கிறீங்க. ஸோ யாரெல்லாம் இதை பார்த்துட்ருக்கிறீங்களோ எல்லாருமே நீங்கள் கொஞ்சம் இதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எப்படி இருக்குது அப்படின்றதையும் உங்களுடைய மனநிலை. ஸோ இதை கேட்குறப்ப அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் தடவை கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா இதோ இதோட முதல் வீடியோவிலேருந்து நீங்கள் கேளுங்க, வரிசையாக இருக்கும். அது உங்களுக்கு இன்னும் எளிமையாகவும் ஈஸியாகவும் இருக்கும் இதை கேட்குறதுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து தகவல்கள் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் அதை தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாருக்கெல்லாம் இது தேவையோ அதையெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். ஏன் அப்படின்னா அது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான சேவை. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செய்கிறீங்க. அந்த சேவையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன கேள்வி கேட்டிருக்காங்க இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆவி உலக அடைந்த உடனே ஓய்வு அரங்கிற்கு அழைத்து செல்லப்பட்டதாக சொன்னீங்க இல்லையா, அந்த இடத்தை பற்றி கூடுதலாக ஏதானு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ பூமியில் ஒரு நபர் மரணம் எய்துறாரு, எதிர்பாராத விதமாக அமைஞ்சாலோ அல்லது திடீர்னு நிகழ்ந்துச்சுனாலோ அந்த நபரை மட்டும்தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஓய்வு அரங்கிற்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்மாக்கள் வந்து திடீர்னு மரணம் அடைஞ்சதுனால ரொம்ப அதிர்ச்சியில் இருக்கும். அதுங்க வந்து தன்னை வந்து ஒரு ஆசுவாசப்படுத்துறதுக்காகவும் தங்களுடைய அன்பானவர்களை பிரிந்து வந்த அந்த கவலை, வருத்தம், அவர்களை அந்த பூமியிலேயே அதனுடைய சிந்தனைகள், அதனுடைய எண்ணங்கள்லாம் இருக்கிறதுனாலையும் அது ஒரே ஒரு படபடப்பாக ஒரு சரியான புரிதல் இல்லாமல் இன்னும் பூமியிலேயே இருக்கிற மாதிரியான எண்ணத்தோடு அவங்க இருப்பாங்க. அப்படி வந்து ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அது மாதிரி இற திடீர்னு இறந்தப்ப எங்களுடைய பெற்றோரை நினச்சி நாங்கள் ரொம்ப கவலைப்பட்டோம். அவங்கள பார்த்துக்க யாரும் இல்லையே, அவங்க எப்படி பிழைப்பாங்களோ அப்படின்னு தான் நாங்கள் கவலைப்பட்டோம். ரொம்ப படபடப்பாக எங்களுக்கு இருந்துச்சு. அப்போ எங்களை ஆசுவாசப்படுத்துறதுக்காக தான் அந்த ஓய்வு அரங்கிற்கு நாங்கள் வந்து அழைத்து போ அழைத்து செல்லப்பட்டோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து அதை குணமாக்குறதுக்கான ஒளிக்கதிர்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியதாயிற்று. அதாவது அதுபோல் அந்த இது மாதிரி அதிர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய அதீத கவலை உள்ள ஆன்மாக்கள் ஆசுவாசம் அடையவில்லை அப்படின்னாலும் தாங்க இன்னும் பூமியிலேயே இல்லை அப்படிங்கிற உண்மையை அவங்க ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அதிர்ச்சியிலே இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய தகவல்களை உட்கிரகித்து கொள்ள முடியாமல் இருப்பாங்க. அப்போ அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த புதிய சூழலை ஏற்றுக்கொள்வதற்கும் அதை உணர்ந்து கொள்வதற்குமாக இந்த மாதிரியான குணப்படுத்துதல் தேவைப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே இந்த ஓய்வரங்கிற்கு வந்தோடனே அவங்களுக்கான ஒளி கீற்றுகள், ஒளி கதிர்கள் வந்து கொடுக்கப்படுது. சூரிய ஒளி கதிர்களாக இருந்தாலும் ரொம்ப தூய்மையானதாக இருக்குது இது. அது மூலமாக நல்ல நலமாக இருக்கிறோங்கிற உணர்வு ஏற்படுற வரைக்கும் அந்த தளத்தில் அவங்க வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தளத்திற்கும் பத்து நிலைகள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதுமாரி ஒன்றாவது தளம் முதல் நாலாவது தளத்துடைய நாலாவது நிலை வரை இந்த ஓய்வரங்குகள் எதுவும் கிடையாது. நாலாவது தளத்தினுடைய ஐந்தாவது நிலையிலேயும் அதற்கு மேற்பட்ட இந்த எல்லா தளங்கள்லையும் இந்த ஆன்மா வரக்கூடிய ஆன்மாக்களுக்கு மட்டும்தான் இந்த ஓய்வரங்குக்கு அழைத்து செல்லப்படுகிறாங்க அப்படின்னு அங்கே தேவைக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் அங்கே இருக்க முடியும். ரொம்ப நேரம்லாம் அப்படியே ஓய்வரங்குன்னா நம்ம ஓய்வே எடுத்துகிட்டு இருக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். எவ்வளோ தேவையோ அந்த நேரங்கள் மட்டும் நீங்கள் அந்த ஓய்வரங்கில் இருக்கலாம். நீங்கள் குணமாக்கப்பட்டவுடன் அங்கிருந்து நீங்கள் வெளியில் அழைச்சிட்டு வரப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட். அடுத்த கேள்வி, ஆன்மாக்கள் ஆவி உலகத்துக்கு பழக்கப்பட்டவுடன் அவங்களுக்கு என்ன நிகழுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆன்மாக்கள் வந்து தங்களை வந்து பழக்கப்படுத்தி கொள்றதுக்காக, புதிய சூழலை அவங்க கற்றுக்கிறதுக்காகவும் ஆவி உலகத்தில் வந்து இருக்கக்கூடிய ஆன்மாக்கள்கிட்ட பல கேள்விகள் இருக்குது. இங்கே எப்படி இருக்குது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி. அதுக்காக என்னென்னா கற்றல் அரங்கு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த கற்றல் அரங்கு அப்படிங்கிறது என்னென்னா, ஆவி உலகத்துக்குள்ள வந்து இந்த கற்றல் அரங்கு எப்படின்னா, எப்படி ஓய்வு அரங்கு இருக்குதோ அதே மாதிரியே இந்த கற்றல் அரங்கு இருக்குமா. ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் அந்த நாலாவது நிலை வரையும் கிடையாது. அதற்கு மேலே ஐந்தாவது நிலையிலேருந்து சொன்னோம் இல்லையா, அந்த ஐந்தாவது நிலையிலிருந்து இந்த ஏழு தலங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலை பத்து நிலைகளுக்கும் எங்கெல்லாம் அந்த ஓய்வு அரங்கு இருக்குதோ அங்கெல்லாம் இந்த கற்றல் அரங்குகளும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கற்றல் அரங்கில் என்னங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, அங்கே வந்து கடவுளுடைய விதிகள், இந்த பிரபஞ்சத்தினுடைய இயல்பு, கடவுளுடைய படைப்பினுடைய அம்சங்கள், இதை பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஆன்மா வந்து புரிந்து கொள்ளக்கூடிய திறனும் அதற்கேற்ப அதுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கற்றல் அரங்குக்கு செல்வதற்கான அனுமதி எல்லா நல்ல ஆன்மாவுக்கும் இருக்குது. நான்காவது தளத்தினுடைய நான்காவது நிலைக்கு மேற்பட்ட எல்லாத்துலேயுமே இது இருக்கும். அங்கே உள்ளவங்கெல்லாம் போய் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரங்குகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையிலேயே அவ்வளோ நல்ல ஆற்றல்கள் ததும்பி இருக்குது. நீங்கள் வந்து சிறப்பாக உங்களை வந்து புரிந்து கொள்கிறதுக்கும் உங்களுடைய ஆழ்மனசை வந்து இன்னும் விசாலப்படுத்துறதுக்காகவும் அந்த திறமையை எப்படி மேம்படுத்தி கொள்கிறதுக்கு, பிரச்சனைகளை வந்து எப்படி தீர்க்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமானவும் இந்த ஆன்மீக நேரத்தை சிறப்பாக எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறதுக்கும் இந்த கற்றல் அரங்கில் நாம் தெரிஞ்சுக்க முடியும். அந்த கற்றல் அரங்கு அதுக்கு ஏற்ப அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி பல நல்ல ஆன்மாக்கள் ஒன்று கூடி என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுடைய அனுபவங்களை அங்கே பகிர்ந்துக்கிறாங்க. அந்த பரிமாற்றங்கள் பற்றிய தகவல்களையும் பரிமாறிக்கிறாங்க. அது மாதிரி துவக்கத்தில் உங்களுக்கு ஒரு ஆன்மீக விழிப்புணர்வை உருவாக்குறது தான் இந்த கற்றல் அரங்குடைய முக்கியமான நோக்கமாக இருக்கும். அப்போ ஆன்மாக்கள் கற்றல் அரங்கிலிருந்து தகவல்களை பெற்றதும் என்னென்னா, புவி உலக மக்கள் இருக்கக்கூடிய கண்ணோட்டங்கள் எவ்வளவு பழமையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்வோம் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. பல கோள்களை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றிய தகவல்களும் அங்கே கிடைக்கும் அப்படின்றாங்க. உண்மையிலேயே இது வந்து இந்த கற்றல் அரங்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக உண்மைகள் அடங்கிய ஒரு நூலகத்தை போன்றது அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, அடுத்த கேள்வி இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவி உலகத்தில் தேவதூதர்கள் இருக்கின்றாங்களா? ஆமாம், தேவதூதர்கள் இருக்கிறாங்க. இது வந்து பிற ஆன்மாக்களை வழிநடத்துகின்ற அல்லது உதவுகின்ற கடவுளிடமிருந்து செய்திகளை கொண்டு வருகின்ற நல்ல ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயங்களில் அவங்க வந்து மனித அடி வடிவத்திலையும் இருப்பாங்க. சில சமயங்களில் அவங்க யாருடைய கண்ணிலையும் புலப்படுறதும் கிடையாது. ஐந்தாவது தளத்தினுடைய ஏழாவது நிலையையும் அதற்கு மேற்பட்ட தளங்களையும் சேர்ந்த நல்ல ஆன்மாக்களாக அவங்க இருப்பாங்க. அதாவது ஐந்தாவது தளத்திலே உள்ள இருக்கிற ஏழாவது நிலை அப்படின்னா பார்த்துங்களேன், ஐந்துலேருந்து ஐந்தில் பத்து நிலை இருக்கும் இல்லையா, அதில் ஏழாவது நிலையிலேருந்து அதற்கு மேலே உள்ள தளங்கள் இருக்கு இல்லையா, அந்த சேர்ந்த நல்ல ஆன்மாக்கள் தான் இவங்கெல்லாம். அப்போ ஏழாவது தளத்தில் ஐந்தாவது நிலையையும் அதற்கு மேற்பட்ட நிலையையும் சேர்ந்தவர்கள் சேர்ந்த தேவதூதர்களால் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இந்த நல்ல ஆன்மாக்கள் எல்லாருக்குமே உதவி செய்வாங்க. அதுலேயும் ரொம்ப ஒரு சிறப்பு பாருங்களேன், ஏழாவது தளத்தில் ஐந்தாவது நிலையும் அதற்கு மேலே இருக்கிற நிலையை சேர்ந்தவங்கெல்லாம் தேவதூதர்கள் வடிவம் எடுக்க முடியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு வடிவத்தில் வேணாலும் பூமிக்கு இறங்கி வந்து நெருக்கடியான சமயங்களில் அங்கே இருக்கிற ஆன்மாக்களுக்கு அவங்களுக்கு வந்து உதவ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது இது எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது நான் பூமிக்கே வந்து அவங்க வந்து அந்த அந்த விஷயத்தை வந்து உணர உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிசயங்களை நிகழ்த்துவதற்கான திறனும் இந்த தேவதூதர்களுக்கு இருக்குது அப்படின்றாங்க. ஐந்து மற்றும் ஆறாவது தலங்களில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வந்து புவி உலக ஆன்மாக்களுக்கு உதவி செய்கிறாங்க. அவங்க வந்து ஆவி உலகத்திலேயே இருந்துட்டு தான் உதவி செய்ய முடியும். ஆனால் பூமிக்கெல்லாம் இறங்கி வர்றது கிடையாது. ஆனால் இந்த தேவதூதர்களுக்கு வந்து இறக்கைகள்லாம் கிடையாது. ஆனால் அவங்க அணிந்திருக்கிற அங்கிகள் இருக்கு இல்லையா, அது இறக்கைகள் மாதிரி தெரியுது. அதனால நம்ம பார்க்கும்போதே அந்த கண்ணோட்டத்துக்குள்ளேயே அதை நம்பிட்டு இருக்கிறதுனால அது எப்பயுமே இறக்கைகளோடு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ தேவதூதர்களை குறிக்கிறதுக்கு ஒரு அடையாளம் ஒன்று வேணும்ல, அதனால அது இறக்கை இருக்கிறதா நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அதுக்காக அது ஒரு குறியீடாகவும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இது மாதிரி ஒரு அங்கி வழங்கப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஆற்றலை கிரகித்து கொள்வதற்கான சக்தி அதில் இருக்கும், அந்த பொருட்கள் இருக்கும். அதில் கீழ்மட்ட தலங்களை சேர்ந்த ஆன்மாக்களின் அங்கிகளோடு ஒப்பிடும்போது இந்த உயர்ந்த தளத்தில் இருக்கிற ஆன்மாக்களுடைய அங்கிகள் வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றாங்க. ரொம்ப சக்தி மிக்கதாக இருக்கும். பெரிய சக்திகளை எல்லாம் கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அதில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உயரத்தை அடைகிறீங்களோ அதிர்வுகள் அந்த அளவுக்கு சிறந்ததையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி அங்கிகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிக பிரகாசமுடையதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா மறுபுறம் நல்ல ஆவிகள் கீழ்மட்ட தலங்களுக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது. அதனால அது மாதிரியான தேவையில்லாத அந்த ஆற்றல்களை வந்து நம்ம மேலே படாதபடியும் நல்ல ஆற்றல்களை கிரகித்து கொள்வதற்கும் அது வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆன்மா சென்று வர வேண்டிய தலம் எவ்வளவு தாழ்வானதாக இருக்குதோ அந்த ஆன்மாவினுடைய அங்கியின் பிரதிபலிப்பு சக்தி வந்து அவ்வளவு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ஒன்றாவது தளத்துக்கு போகிற மாதிரி ஒரு ஆன்மா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய அங்கிகளுடைய சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அங்கிகள் வந்து வெவ்வேறு நிறங்கள்லையும் இருக்குது. அதனுடைய சில நிறங்கள் பூமியிலேயே இல்லை அப்படின்றாங்க. அதில் இருக்கு நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், ஏழு நிறங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். சில நிறங்கள் வந்து பூமியிலேயே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட். இப்போ தேவதூதர்கள்ங்கிறது இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, தேவதூதர்கள் வேறு, வழிகாட்டும் ஆன்மாக்கள் வேறா? இப்போ எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டும் ஆன்மா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அப்போ அந்த வழிகாட்டும் ஆன்மாக்கள் தான் தேவதூதர்களா, இல்லை ரெண்டு பேரும் வேற வேறையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆமாம், ரெண்டு பேர்களும் வேறுபட்டவங்க தான். புவியில் இருக்கிற ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஆவி உலகத்தில் ஒரு கண்காணிப்பாளர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த புவி உலக ஆன்மாவுக்கு வழிகாட்டுறாங்க. இந்த கண்காணிப்பாளர் தான் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுடைய வழிகாட்டும் ஆன்மா, உங்களை சரியான பாதையில் வழி நடத்துறது அவருடைய குறிக்கோள். நீங்கள் பிறப்பு எடுத்த உடனேயே ஆவி உலகத்தில் உள்ள ஒரு ஆன்மா உங்களுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை உங்களுக்கு வழிகாட்டும் ஆன்மாவாக நியமிக்கப்படப்படுது. ஆனால் அந்த ஆன்மாவின் தளத்தினுடைய பேரான்மா இதை செய்கிறாங்க. யார் உங்களுடைய வழிகாட்டும் ஆன்மான்னு உங்களுக்கு ஒருபோதும் தெரியாது. உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்நாள் முழுவதுமே இந்த வழிகாட்டும் ஆன்மா உங்களுடனே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் தவறான பாதையில் செல்கிறப்பெல்லாம் அவர் உங்களை தொடர்பு கொள்ள முடியாது. ஒரு மனிதன் பாவச் செயல்களை செய்யும்போது அவர் அவர்களுடைய அவனுடைய ஆழ்மனம் செயலிழக்க தொடங்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் தப் நல்லா நல்ல நல்ல மனிதராக இருக்கிறீங்க, நல்லது செஞ்சிட்ருக்கிறீங்க, உங்களுடைய ஆழ்மனம் விழிப்பு நிலையில் இருக்குது அப்படின்னா இந்த வழிகாட்டும் ஆன்மா உங்களுக்கு சிறந்த வழியை காமிப்பார். அதே நேரத்தில் நீங்கள் பாவ செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனம் செயலிழக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இறுதியிலுமா அது ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அது உறங்கியே போயிடும். அப்போ இந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்ன ஆகும், வழிகாட்டும் ஆன்மாவால் உங்களை குணப்படுத்தவே முடியாது. ஏன் அப்படின்னா இந்த ஆன்ம உலகத்தோட இணைப்பில் இருக்கிறது எது அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய ஆழ்மனம் தான். அப்போ அந்த ஆழ்மனமே உறக்கத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா அந்த இணைப்பே துண்டிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு அர்த்தம். அப்போ இப்போ உங்களுடைய வழிகாட்டும் ஆன்மா என்ன திரும்ப பண்ணுவார், அடுத்து உடனே நம்மளுடைய ஸ்தூல உடம்போட தொடர்பை ஏற்படுத்தி நம்மளுக்கு பதிவுகளை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவார். அது ரொம்ப கஷ்டமான காரியமாக அவருக்கு மாறிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்காக என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழிகாட்டும் ஆன்மா வந்து உங்கள் மன உங்கள்கிட்ட அந்த பதிவுகளை ஏற்படுத்துறதுக்காக உடல் ரீதியாக ஏற்படுத்த முயற்சி பண்ணுவார். இல்லை புவியில் வா சரியான வழிகாட்டுதலை உங்களுக்கு யார் வழங்குறாங்களோ அவங்க மூலியமாகவோ, அல்லது ஒரு நபரின் மூலியமாகவோ, அல்லது ஒரு புத்தகத்தின் மூலியமாகவோ, ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஏதாவது ஒரு பிடிச்ச விஷயம், நல்ல விஷயம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தொடர்பில் இருக்குது அப்படின்னா அதன் மூலியமாக உங்களை வழிநடத்த அவர் முயற்சி பண்ணுவார். இப்போ பாருங்களேன், இந்த புத்தகத்தெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க, இந்த கதைகள்லாம் கேட்குறீங்க, உடனே நீங்கள் மாறிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது கூட உங்களுடைய வழிகாட்டு ஆன்மாவுடைய ஒரு முயற்சியாக இருக்கலாம். இந்த சேனல்லையோ, இந்த சேனல் மட்டும் இல்லை, இது மாதிரி எத்தனையோ நல்ல சேனல்கள்லாம் இருக்குது. நம்மளை வழிநடத்த நல்வழிப்படுத்துறதுக்கான சேனல்கள் இந்த யூடியூப்பில் நிறைய இருக்குது. இன்றைக்கி நிறைய புத்தகங்கள் இருக்குது. நீங்கள் எந்த புத்தகத்தை விரும்பி படிக்கிறீங்க, எந்த விஷயங்களை அதிகமாக பார்க்குறீங்க, இப்படி நல்ல விஷயங்களை ஏதாவது உங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து இந்த ஆன்மா கையில் எடுத்துக்கும். அதை எடுத்துக்கிட்டு அது வழியாக உங்களை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணும். எப்போன்னா உங்களுடைய ஆழ் மனசும் முழுசாக செயலிழந்ததுக்கு பிறகு. அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது இரட்டை பாதுகாப்பை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. அதாவது முதலாவது சக்தி அப்படின்னா அது உங்களுடைய ஆழ்மனம் தான். ரெண்டாவது சக்தி தான் உங்களுடைய வழிகாட்டும் ஆன்மா அப்படிங்கிறார். உங்களுடைய வாழ்நாள் முழுசும் உங்களை கண்காணித்து உங்களை வழிநடத்தி உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்துட்ருக்கிறதும், நீங்கள் புவி உலக குறிக்கோளை பூரணமாக நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு உதவுவதும் இந்த வழிகாட்டும் ஆன்மாவுடைய கடமை. உங்களுக்கு அறிவுரை தேவைப்படும் போது நீங்கள் கடவுள்கிட்ட உண்மையிலேயே பிரார்த்தனை செய்து அவர்கிட்ட உதவி கேட்க வேணும். அப்படி கேட்டிங்கன்னா அந்த வழிகாட்டும் ஆன்மா தன்னால் ஆன அனைத்தையும் செய்யும். ஏதாவது புவிவாழ் ஆன்மாக்களை வழிநடத்துவதற்கு அவங்களுக்கு ஏன்னா எல்லாமே சிறப்பு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு. புவி உலக ஆன்மாக்களுக்கு வழிகாட்டுதலை வழங்குறது தான் ஆவி உலகத்தில் அவர்களுடைய முக்கியமான வேலையே. இந்த செயல்முறை வழியாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கற்றுக்கிறாங்க. இது இது மாதிரி அவங்க வந்து இது மாதிரி ஒரு ஒரு அவங்க வழிகாட்டக்கூடிய ஆன்மா மோசமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எப்படியாவது நம்ம கற்றுக் கொடுக்கணுமேயா, எப்படியாவது அதை நல்லதாக மாற்றணுமே அப்படின்னு சொல்லி அதை நல்லதாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் அவங்க உயர்நிலை அடையிறதுக்கான ஒரு வழி. அந்த மாதிரி இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அறிவுரை கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை, நமக்கு யாரும் இல்லை அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுடைய ஆழ்மனதை நீங்கள் வளர்த்துக்கோங்க. அப்போ உங்களுடைய ஆழ்மனதை விழிப்புணர்வு கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? இது மாதிரி நல்ல விஷயங்களையெல்லாம் கேட்கணும், தியானம் பண்ணணும், ஆ இல்லைங்களா, அது மாதிரி யோகாசனம்லாம் பண்ணி இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு உணர்வுகளோடு இருக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனசு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விழிப்பு நிலைக்கு வர ஆரம்பிக்கும். அது நல்ல விழிப்பு நிலைக்கு வந்துச்சுன்னா உங்களுடைய வழிகாட்டும் ஆன்மா உங்களை எளிதாக வழிகாட்டுவார். அப்போ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும், நம்மளை நம்மளை வந்து தனியெல்லாம் இல்லைங்க, நம்மளை வழிகாட்டுறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, ஆன்மாக்கள் இருக்குது. நாம் பிறந்தோடனே அதை நியமிச்சுட்டாங்க. ஆனால் நாமும் அவங்களோட தொடர்பில் இருக்கணும்னா நம்ம ஆழ்மனசு விழிப்பு நிலையில் இருக்கணும், அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போது நம்மளை யாராவது அது அதையும் மீறி நமக்கு வந்து ஆழ்மனசு போயிடுச்சுன்னா நம்மளை வழிகாட்டுறதுக்கு புத்தகங்களோ இல்லை நல்ல நபர்களோ நல்ல ஒரு அமைப்போ இங்கே ஏதோ ஒன்று நம்மளோட தொடர்பில் இருக்கும். அதன் மூலியமாக நமக்கு நல்ல வழி காட்டப்படும். அந்த அமைப்புகள் மூலியமாக நம்மளுடைய வழிகாட்டும் ஆன்மா நமக்கு உதவி செய்கிறதுக்கும் தயாராக இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதுமாரி ஓய்வு அரங்குகள் பற்றியெல்லாம் இன்றைக்கி பார்த்துருக்கோம், சரிங்களா? ஒரு நல்ல விஷயம், நல்ல புரிதல், நல்ல ஒரு தெளிவு இன்னைக்கு கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இன்னும் கொஞ்சம் கம்மியாக போடணும்னு நினச்சேன். ஆனால் ஒரு பதினாலு நிமிஷம் நமக்கு வந்துருச்சு. பரவாயில்ல, இது எல்லாமே நல்லா கேளுங்க, நல்லா ஒரு புரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க. கமெண்டில் கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொள்ளுங்கள், நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம நல்லதே நினைக்கணும், நல்லதே பேசுகிறோம் அப்படின்றப்ப ஒரு நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.